Hello friends, I Muthuram from Inways. இன்னைக்கு பார்ட் 2 அட்வான்ஸ்டு கலொகேஷன்ஸில் ஃப்ரேசஸ் ஃபார் ஃபார்மல் ஸ்பீச் பார்க்க போகிறோம். நேற்று பார்த்ததுடைய தொடர்ச்சி இது. ஃப்ரேசஸ் ஃபார் ஃபார்மல் ஸ்பீச்னது you can give the formal speech anywhere, including a parliamentary or conventional meeting, conference. இங்கே எல்லாமே நீங்கள் தரக்கூடிய பேச்சாக இருக்கலாம். அதில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ரேசஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு வந்து அக்யூசிங் கிளான்ஸ். அக்யூசிங் கிளான்ஸ்ன்றது வந்து கிளான்ஸ்னு ஒரு பார்வை, லுக்கு, சி, இது மாதிரியா ஒரு எடுத்துக்கலாம். டேக் எ லுக்குன்னு சொல்லலாம். அது மாதிரியா வந்து கிளான்ஸ்ன்றது வந்து ஒரு பார்வை பார்க்கறது. அதுக்கு ஒரு பார்வை பார்க்கறது. என்ன பார்வை? அந்த பார்வையில் பொதிந்துள்ள பொருள் என்ன? Accusing, a kind of accusing. அடப்பாவி, நீ தான் பண்ணி எல்லாத்தையும். நேராக சொல்ல முடியாமல் பார்வையில் பார்க்கறது. அக்யூசிங் கிளான்ஸ் வந்து பார்வையில், வெளில சொல்ல முடியாது, வெளில கேட்க முடியாமல் இருக்கலாம். அதில் பாவி நீ தானா அது, இப்படியா பண்ணுவ நீ பாவி அப்படின்னு ஒரு பார்வை. இது அக்யூசிங் கிளான்ஸ்ன்றது. அக்யூஸ்னா குற்றம் சாட்டுறது, கிளான்ஸ்னா ஒரு பார்வை. ஓகேங்களா? டெஃபினிஷன் பாருங்க. An accusing glance is a look someone gives to another person that conveys suspicion, blame or disapproval without the need for words. வார்த்தையே இல்லாம பார்வையிலே எல்லாத்தையும் முடிக்கிறது, முடிச்சிருது. It's a non-verbal way of expressing that you think someone is responsible for something negative or has done something wrong. Aching டிசையர்னா, ஏக்கிங்னா ஏக்னாலே வலி. ஏக்கிங் டிசையர்னா ஆழ் மனசுல ஏதோ ஒன்றுத்துக்காக ரொம்ப ஏங்குறது, மனசுல ஏதோ ஒன்றுத்துக்காக ரொம்ப ஏங்குறது. அந்த ஏக்கமே வலியை தரக்கூடியது. அதுக்கு வந்து ஏக்கிங் டிசையர் சொல்லுவாங்க. டிசையர்ன்றது விருப்பம். ஒரு ஏக்கிங் டிசையர், ஒரு வலியுடன் கூடிய ஒரு ஒரு அந்த விருப்ப ஒரு விஷயம் நிறைவேறணும், அதுக்காக ஏங்குறது. அந்த ஏக்கத்துல வலியும் கலந்துருக்கும். புரியுதுங்களா? ஒரு இன்டென்ஸ் டிசையர்னு வச்சிங்களேன், ஒரு intense emotional passion for something, craving for something, longing for something அப்படி சொல்லலாம். அதை ஏக்கிங் டிசையர் சொல்லலாம். An aching desire is a strong, often painful longing or yearning for something or someone. It suggests a deep, intense and persistent feeling of wanting that can be emotionally overwhelming. உணர்ச்சி பூர்வமாக உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சியில் மூழ்கக்கூடிய அளவுக்கு ஒரு எமோஷனல் ஸ்டேட் அது. இதுக்கு ஒன்றுத்துக்கு ஏங்குறதுன்றது. ஓகேங்களா? ஆக்சுவலைஸ்டு ஐடியல்ஸ். ஆக்சுவலைஸ்ட் ஐடியல்ஸ்னா, ஆக்சுவல்னா உண்மையில் அப்படின்னு அர்த்தம். உண்மையாக்கப்பட்ட உண்மையான, நிறைவேறிய நமது கனவுகள், லட்சியங்கள், கொள்கைகள் இதெல்லாம் சொல்றதுக்கு நம்ம ஆக்சுவலைஸ்டு ஐடியல்ஸ் சொல்லலாம். ஐடியல்ஸ் வந்து கொள்கைகள், ஒரு பாலிசி, நமக்குன்னு வச்சிருக்கிற பாலிசி, இல்லை கவர்மெண்ட் பாலிசியாக இருக்கலாம், ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட பாலிசியாக இருக்கலாம், ஒரு அசோசியேஷனோட பாலிசியாக இருக்கலாம், ஒரு இண்டிவிஜுவலோட பாலிசி, ஒரு கொள்கை, ஒரு டார்கெட்டு. அது ஆக்சுவலைஸ்னா நிகழ்த்தப்பட்டதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? டெஃபினிஷன் பாருங்க. Actualized ideals refer to concepts, principles, or aspirations that have been fully realized or achieved in reality. It means that the vision or goal has been brought into concrete existence, aligning closely with the original ideal or standard set. லட்சியங்கள், கனவுகள், கொள்கைகள் இதெல்லாம் வந்து நிதர்சனமாவது, யதார்த்தத்தில் நிதர்சனமாவது. அதுக்கு எப்படி சொல்லுவாங்க? Actualized ideals. Abject submission, total surrender. எதையுமே கேள்வி கேட்காம என்ன சொன்னாலும் எஸ் சார், எஸ் மேடம் அப்படின்ட்டு சரண்டர் ஆவது தான் வந்து ஆப்ஜெக்ட் சப்மிஷன். இதில் பகுத்தறிவே இருக்காது. இந்த சப்மிஷன், இந்த மாதிரி சப்மிஷன்னா அடிமையாயிரும், அடிமை மாதிரியா. எது சொன்னாலும் உடனே ஓடி போய் செய்யறது, அவ்வளோதான். அதில் வந்து கேள்வியே கிடையாது, என்ன சொன்னாலும் அப்படியே செய்யறது. அதுக்கு ஆப்ஜெக்ட் சப்மிஷன், டோட்டல் சப்மிஷன். ஓகேங்களா? Total surrender. Definition: Abject submission refers to a state of complete and utter surrender or obedience, often accompanied by a sense of humiliation or degradation. It implies a loss of self-respect and dignity, where the individual is entirely subservient to another's will. அதாவது சுயமரியாதையே இருக்காது, சுயமரியாதையும் விட்டு கொடுத்து வேற வழி இல்லாமல் தலையெழுத்து அப்படின்னு இருக்கிற நிலைமை இருக்குது பார்த்தீங்களா? ஹியூமிலியேஷன்னா வந்து டோட்டலாக ரொம்ப இன்சல்ட் பண்ணதால ஏற்படுற மன வேதனை, அதை வச்சுங்களேன். ஒரு மனசு உள்ளுக்குள்ளே சுருங்கி போகிறது, அப்படியே அப்படியே சுருங்கி போகிறது அவமானத்தாலையும் இதுவாக அவமதிப்பாலையும், அதான் ஹியூமிலியேஷன் சொல்லுவாங்க. It implies a loss of self respect and dignity. Dignity இருக்காது, சுயமரியாதை இருக்காது, கௌரவம் இருக்காது. Abjured ambition. Abjured ambition, abjure, இன்ஜூர்லாம் வந்து ஃப்ரெஞ்சு வேர்டில் அதுலேருந்து வந்தது. ஜூரியரே ஃப்ரெஞ்சு வேர்டு அது, அதுலேருந்து வந்த வார்த்தைங்க அப்ஜூர்ன்றது. அப்ஜூர்ன்றது ரினௌன்சியேஷன். ரினௌன்சியேஷன்னா வந்து கைவிடுறது, கைவிடப்பட்ட ஆம்பிஷன். ஒரு ஆம்பிஷன், ஒரு பெரிய சாதனை செய்யணும்னு சொல்லிட்டு சில நிறைய பேர் ஆரம்பிப்பாங்க, என்னென்னமோ ஆரம்பிப்பாங்க. சில பேர் 20 வருஷம் கழிச்சும் செய்ய முடியாது அவங்களால. கடைசியில் என்ன ஆகும்? கைவிட்டுருவாங்க அதை. அதான் ரினௌன்ஸ் பண்ணுறதுன்னா கைவிட்டுறது. நம்மளால் முடியாதுப்பா, இதெல்லாம் பெரிய இடத்து விவகாரம், நம்ம பண்ண முடியாது அப்படின்னு விட்டுறதுக்கு அப்ஜூர்டு ஆம்பிஷன்.
இதெல்லாம் செய்யறதுக்கு பணம் நிறைய தேவை, நிறைய ஆள் பலம் தேவை, அது நம்மளால முடியாதுப்பா அப்படின்னு விட்டுறாங்க இல்லையா? அதுக்கு வந்து அப்ஜூர்டு ஆம்பிஷன் சொல்லுவாங்க. அதாவது கைவிடப்பட்ட ஒரு அது ஒரு ஆம்பிஷன். டெஃபினிஷன் பாருங்க. Abjured ambition refers to a deliberate and formal renunciation or rejection of one's goals, aspirations, or desires for success. It indicates a conscious decision to abandon previously held ambitions, often due to a change in values, priorities, or circumstances. கிளியரா புரியுதுங்க இல்லையா? ரொம்ப தெளிவாக இருக்கு விளக்கம். அபாமினேபிளி பவர்ஸ்னா காட்டுத்தனமான ஒரு வக்ரம், ஒரு வக்ரமான உணர்வுக்கு பவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அபாமினேபிள்னா வந்து காட்டுத்தனமாக, ஒரு குரூரமாக, கொடூரமாக இப்படிலாம் இருக்கிறதுக்கு வந்து அபாமினேபிள் சொல்லுவாங்க. டெஃபினேஷன் படி abominably perverse describes the behavior or actions that are extremely wicked, morally wrong, or deviant in a shocking and reprehensible way. It emphasizes a level of perversion that is particularly detestable and abhorrent. அதாவது இது வந்து மனிதன் சிவிலைஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தாங்க இல்லையா, அவனுக்கு எந்த மாதிரி பர்வர்ஷனாக இருக்குமோ அந்த மாதிரி perversion still retained in modern human being. அதுக்கு வந்து அபாமினபிளி பர்வர்ஷன் சொல்லுவாங்க. எப்படின்னா பேப்பரில் வரும் பார்த்துருப்பீங்க, சில மர்டர்ஸு, சில க்ரைம்ஸ்லாம் வந்து இந்த மாட்டினுடைய நாக்காக இருக்கிறது, பசுவினுடைய நாக்காக இருக்கிறது, இது மாதிரிலாம் செய்வாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து பர்வர்ஷன். ஒரு மென்டல் வந்து மைண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சிவிலைஸ்டு ஹியூமன் பீயிங்க்கு இருக்கிற மாதிரி இருக்காது. அந்த மாதிரி வக்ர உணர்வுகள் படைத்தவர்களுக்கு வந்து சொல்கிறது அபாமினபிளி பர்வர்ஸ்ன்னு சொல்லிட்டு. அபேண்டன்ட் ஹோப். அபேண்டன்ட் ஹோப்னா வந்து நம்பிக்கை இழக்க கைவிடுறது. அபேண்டன்னா கைவிடுறது, கைவிடப்பட்ட ஒரு அப்படின்னு அர்த்தம். கைவிடப்பட்ட ஒரு மாளிகையெல்லாம் சொல்லுவாங்க, abandoned mansion, abandoned castles, fortresses, abandoned house, இதெல்லாம் கைவிடப்படுறது. அபேண்டன்னா கைவிடுறது, ஹோப்னா நம்பிக்கை, கைவிடப்பட்ட நம்பிக்கை வச்சிங்களேன். முதல்ல பார்த்தாலே அப்ஜூர்டு ஆம்பிஷன் சொல்லிட்டு அது மாதிரி ஆயிடுது. டெஃபினேஷன் பாருங்க. Abandoned hope refers to the act of giving up all expectations or belief in a positive outcome. It signifies a state of despair or resignation where an individual no longer holds any optimism or expectation of success or improvement. நம்பிக்கை முழுக்க இழந்து போகிறது அபேண்டன் ஹோப். ஏற்கனவே சொன்னது தான். எல்லா எதிர்பார்ப்புகள், நம்பிக்கை எல்லாமே தகர்ந்து போயிடுச்சுன்னு வச்சுங்க. ஏமாற்றம் டோட்டலாக நம்மளால முடியாதுப்பா, வேஸ்ட் லைஃப் அப்படின்ற மாதிரியா இருக்கிற உணர்வுகளுக்கு வந்து அபேண்டன் ஹோப் சொல்கிறது. An individual no longer holds any optimism. ஆப்டிமிசம்னா வந்து நல்லதே நடக்கும்னு எதிர்பார்க்கறதுக்கு ஆப்டிமிசம். பெசிமிசம்னா கெட்டதே நடக்கும்னு நினைக்கிறது, கெட்டதை பற்றி நினைக்கிறது பெசிமிசம். ஸோ எந்த ஆப்டிமிசமும் இருக்காது லைஃப்பில். ஆர் எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் சக்ஸஸ், வெற்றி கிடைக்கும் அப்படின்றத நம்பிக்கை முழுக்க இழந்துறதுக்கு வந்து அபேண்டன் ஹோப். அப்ஸ்ட்ராக்ட் கேரக்டர் அப்படின்னா ஒரு கற்பனை கேரக்டர் இது. உதாரணத்துக்கு பேட்மேனில் அந்த ஜோக்கர் வருவான் இல்லையா, ஒரு பைத்தியக்காரன்னு சொல்ல முடியாது, இல்லை கன்னிங்கான கிரிமினல்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு கேரக்டர், ஒரு அனார்கிக் டைப்பு. அதான் அந்த ஜோக்கர்னு அதை பார்த்தோன்னா நமக்கு டக்குன்னு நமக்கு அந்த அவனுடைய கேரக்டர்லாம் ஞாபகம் வரும், புரியுங்களா? அதுதான் அந்த மாதிரி கேரக்டர் தான் வந்து அப்ஸ்ட்ராக்ட் கேரக்டர் சொல்லுவாங்க. அப்புறம் ஃப்ராங்கன்ஸ்டைன், அதுக்கப்புறமா வந்து ஆலிஸ் இந்த ஒண்டர்லேண்டில் வந்து அந்த ரெட் குயின் வரும் அந்த கேரக்டரு, இதெல்லாம் வந்து அப்ஸ்ட்ராக்ட் கேரக்டர். இவங்கெல்லாம் வந்து ரியல் கேரக்டர் மாதிரி ஃபேஸோடு இருக்கிற மாதிரி காமிக்க மாட்டான், புரியுங்களா? வேறு மாதிரி ஃபேஸ் இருக்க மாதிரி காமிப்பாங்க, ஒரு முகமூடி மாதிரி மாஸ்க் வச்சுருக்க மாதிரியா இப்படிலாம் காமிப்பாங்க. ஸோ இது இந்த மாதிரி கேரக்டர்லாம் அந்த அப்ஸ்ட்ராக்ட் கேரக்டர் சொல்லுவாங்க. அப்ஸ்ட்ரூஸ் ரீசனிங்னா, ஆப்ஸ்ட்ரூஸ் ரீசனிங்க்கு ஒரே மீனிங் என்னென்னா, முதல்ல ஆப்ஸ்ட்ரூஸ்னால் என்ன வேணும்னு தெரிஞ்சுங்க. ஆப்ஸ்ட்ரூஸ்னால் வந்து ஃப்ரெஞ்சில் லாட்டின்லேயே வந்து என்னென்னா ஒரு சீக்ரெட்டாக மறைக்கப்பட்ட கன்சீல்டாக இருக்கிற தாட்ஸு, சீக்ரெட்டாக இருக்கிற தாட்ஸ்லாம் பற்றி பேசுறதுக்கு வந்து அப்ஸ்ட்ரூஸ் சொல்லுவாங்க. அப்ஸ்ட்ரூஸ் ஐடியானா வந்து சீக்ரெட்டு, யாருக்கு வெளியே தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு புரிஞ்சிக்கக்கூடிய அந்த தாட், ஒரு ஸ்பெஷலைஸ்டு நாலேஜ் வேணும் நமக்கு அதெல்லாம் புரிஞ்சிக்கிறதுக்கு. உதாரணத்துக்கு இந்த குவாண்டம் தியரி, அப்புறம் அந்த பிளாக் ஹோல், பிளாக் ஹோலை கூட ஓரளவு புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ கிராவிட்டியெல்லாம் வந்து புரியுது ஜனங்களுக்கு, நிறைய பேர் பப்ளிக் அவேர்னஸ் வந்துடுச்சு. ஆனால் இப்போ இந்த வார்ம் ஹோல், ஒயிட் ஹோல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து புரியாது. சப்பட்டாமிக் பார்ட்டிகிள்ஸ் பற்றி ஒன்றும் தெரியல. டார்க் மேட்டர், டார்க் மேட்டர்னா ஒன்றும் சயின்டிஸ்ட்காக சரியாக புரிஞ்சிக்க முடியல. அந்த மாதிரி விஷயங்களை பற்றி பேசுறதுக்கு, அதே மாதிரி ஃபிலாசபி, வேதாந்தம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் டீப்பாக புரிஞ்சிக்கிறதுக்கு தேவையான ரீசனிங், பகுத்தறிவுக்கு வந்து அப்ஸ்டியூஸ் ரீசனிங் சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்ன டெஃபினேஷன் கொடுத்துக்கிறாங்க பாருங்க. Abstruse reasoning refers to a type of thinking or argument that is complex, difficult to understand and often highly theoretical. இப்போ டார்க் மேட்டர்லாம் வந்து தியரிட்டிக்கல் தான். அது வந்து வார்ம் ஹோல், ஒயிட் ஹோல்லாம் தியரியில் தான் இருக்குது, ஒன்றும் வந்து ப்ரூவ் பண்ணல. It involves intricate, obscure or esoteric ideas that require significant intellectual effort to comprehend. அதை காம்ப்ரிஹெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கிற அந்த விஷயங்களை புரிஞ்சிக்கிறதுக்கு தேவையான ஸ்பெஷலிஸ்ட் நாலேஜ், அப்ரோச்சு, இதுதான் வந்து நம்ம அப்ஸ்ட்ரூஸ் ரீசனிங் சொல்கிறோம் நம்ம. ஓகேங்களா?
Abated pride. Abated ப்ரைட்னா என்ன மீனிங் பாருங்கள், டெஃபினேஷன் பாருங்கள். Abated pride refers to a reduction or diminishment of one's sense of self-importance or arrogance. It implies that a person's pride has been humbled or lessened, often due to a particular experience or realization. ஒருத்தருடைய கௌரவம் அல்லது கர்வம் எது ஒன்று வச்சுங்க, அது சுயமரியாதை, அதாவது சுயமரியாதை கிடையாது, தனக்குத்தானே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிற, முக்கியத்துவம் கொடுத்துக்கிற அந்த டைப் இருக்கு இல்லையா, அந்த அரகன் டைப்னு வச்சுக்கலாம் கொஞ்சம். இது வந்து அப்படியே குறைஞ்சி போய் கடைசியில் நில் ஆகுது, ஜீரோ ஆகுது. அப்போ நார்மலாக சோஷியலைஸ் ஆகிறாங்கன்னு அர்த்தம். அது it implies that a person's pride has been humbled. ஹம்பிள்டுனா அடக்கப்படுறது, ஒடுக்கப்படுறது, ஆர் லெசன்டு குறைக்கப்படுறது, often due to a particular experience. ஒரே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் தொடர்ந்து அனுபவம் தொடர்ந்து வர வர பக்குவப்படுறது, சீசனிங் சொல்லுவாங்க, or socialising or civilising or realisation. ஒரு ரியலைசேஷன்னா வந்து சில உண்மைகள்லாம் தெரிய வருது லைஃப்பை பற்றி. இதுக்கு வந்து சொல்றது அந்த மாதிரி சொல்லுவாங்க. அபிஸ்மலி அப்பலஜெட்டிக். அபிஸ்மல் அப்படின்னா ஆழ் மனதின், ஆழ் மனசுன்னு அர்த்தம், ரொம்ப ஆழமா அப்படின்னு அர்த்தம். பொதுவாக அபிஸ்னா ஆழ்கடல். அபிஸ்னு ஒரு படம் கூட வந்தது, ஹாலிவுட் மூவி. அபிஸ் ஆழ்கடல்னு அர்த்தம். 10 கிலோமீட்டர் கீழே, 8 கிலோமீட்டர் கீழே அப்படின்னு தான் வந்து சொல்கிறதா அபிஸ் சொல்லுவாங்க. அதே தான் அபிஸ்மல்லாம் வந்து அபிஸ்மல் குவாலிட்டிஸ், அபிஸ்மல் விர்ச்சஸ்லாம் வந்து என்னன்னா மனுஷனோட ஆழ் மனசுல இருக்கிற குணங்கள், அந்த இதுக்கு சொல்றது அபிஸ்மல் சொல்லுவாங்க. அபிஸ்மல்லி அப்பாலஜெட்டிக்னா ஆழ் மனசுலேருந்து ஒரு விஷயத்துக்கு நான் மன்னிப்பு கேட்கறது, அதாவது டோட்டலாக வந்து ரியலைஸ் பண்ணிடுறேன், ஐயோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறது வந்து அப்பாலஜெட்டிக். அப்ரிவேட்டட் விசிட்னா, அப்ரிவேஷன்னா சுருங்குதுன்னு அர்த்தம். அப்ரிவேஷன் தெரியும் இல்லையா? NASA, NASA, ஒரு அப்ரிவேட்டட் ஃபார்ம். ஒரு பெரிய ஒரு 4-5 வார்த்தைக்கு வந்து முதல் எழுத்தெல்லாம் ஒன்றா சேர்ந்து அப்ரிவேட் பண்ணுவாங்க, சுருக்கிடுவாங்க. ஸோ அப்ரிவேட்டட் விசிட்னா என்ன அர்த்தம்? இதில் என்ன புரியுது உங்களுக்கு? வீட்டுக்கு வந்தால் தங்குறது இல்லை. நாங்கள் எப்படி இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை இருக்கா, என்ன விஷயம் இருக்கா, என்ன விஷயம் இருக்கா, எதுவும் இல்லைல்ல, சரி நான் கிளம்பட்டுமா அப்படின்னு கிளம்பி போயினே இருக்கிறது. இதுதான் அப்ரிவேட்டட் விசிட். முந்தியெல்லாம் வந்தால் ஒரு 2 நாள் தங்குவாங்க, அப்புறம் ஒரு நாள் ஆயிடுச்சு, அப்புறம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தங்க ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்த உடனே ஒரு 10 நிமிஷம் இருக்கிறாங்க, உடனே கிளம்பிடுறாங்க. This is abbreviated visit. Accomplished ஈஸ்னா லாவகமாக ஒரு விஷயத்தை செய்யுது, ஒரு வேலையை செய்யுது. ஒரு 20 வருஷம், ஒரு 15 வருஷம், 20 வருஷம் ஒருத்தர் பிடிசி பஸ் டிரைவராக இருந்துக்கிறாரு வச்சுங்களேன், சிட்டியில் ஒரு நல்ல கண்டிஷனான பஸ்ஸு கிடச்சுன்னா அவர் ரொம்ப லாபமாக ஓட்டுவார் இல்லைங்களா? அக்கம்ப்ளிஷ்டு is, அது அதுக்கு பேர் தான் அக்கம்ப்ளிஷ்டு is. ஒரு கார்பெண்டர் ஒரு சிசலையோ அல்லது ஒரு ஆகரையோ நல்லா யூஸ் பண்ண தெரிஞ்சதுன்னா ஒரு 20 வருஷம் அந்த அதுலேயே ஊறிட்டார் வச்சுங்களேன். ஸோ அந்த சிசலை ஷார்ப் பண்ணுறதுலேருந்து அதை யூஸ் பண்ணுறதுலேருந்து ரொம்ப லாபமாக செய்வார் அவர்.
அதே மாதிரி தான் கார் ஓட்டுறது எல்லாமே வந்து அனுபவம் ஏற ஏற அந்த திறமை வந்து பளிச்சிடும். ரொம்ப ஈஸியாக செய்வாங்க அது. இது அக்கம்ப்ளிஷ்டு ஈஸ்ன்னு சொல்லுவாங்க அது. நாளைக்கு ஒரு முக்கியமான வீடியோவோட பார்ப்போம். நம்ம மீண்டும் சந்திப்போம்.